எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS ASTRO ACADEMY வெளியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. கடந்த ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தஞ்சையில் கலை இலக்கிய பெருமன்றமும் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களுடைய இலக்கிய பேரவையும் இணைந்து நடத்திய விழாவில் சொற்பொழிவாற்ற இறைவன் எனக்கு வாய்ப்பு தந்தான். அந்த வாய்ப்பில் கலந்து கொள்ளாதவர்களுக்காக மீண்டும் இங்கே இறையருளால் நாவாடுகிறேன். என்னுடைய வார்த்தை சித்தர் வண்ணத்தமிழ் என்கின்ற தலைப்பை உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். அன்று பேசிய விஷயங்களை மீண்டும் பேசுவதிலே நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும். ஆத்திச்சூடி இளம்பரை அணிந்து மோனத்திருக்கும் முழுவன் மேனியான் கரும் நிறம் கொண்டு பாற்கடல் மிசைகடப்போன் மகமது நபிக்கு மறையருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை என பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்தும் உணராது பல வகையாக பரம்பிடும் பரவிடும் பரம்பொருள் ஒன்றே. கதிர் விழுத்து விளம்பு விழ கடல் கொதித்து சூடாற்ற முதுமை மிக நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் தரும் முன் பதிமதுரை பெருவழியில் பாண்டியர்கை பார்த்தவளே நின்னை யான் வணங்குவதும் நீ என்னை வாழ்த்துவதும் அன்னை மகட்கிடையே அழகு இல்லை என்பதனால் உன்னை வளர்த்து வரும் ஒன் புகழ் சேர் தென்புலவர் தம்மை வாழ்த்துகிறேன். தமிழ் புலவர் வாலியரோ வலம்புரி ஜான் இலக்கிய பேரவை வாலியரே. எழுத்தாளர் முனைவர் அகிலா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முனைவர் சங்கீதா சரவணன் அவர்களே, கிருத்திகா அவர்களே, ரம்யா அவர்களே, தஞ்சை மாநகர துணைத் தலைவர் போ திராவிடமணி ஐயா அவர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேசர் அந்தோணியப்பா அவர்களே, என்னை ஏற்றி வைத்த ஏணி திரு திவாகர் அண்ணாச்சி அவர்களே, இலக்கிய சொல்லருவி குபேந்திரன் அவர்களே, கணிப்பொறி ஆசிரியர் செந்தில் அவர்களே, தோழர் சிவகுரு ஐயா அவர்களே, ஜெய்நம்பு பர்வீன் அவர்களே, சா புகழேந்தி அவர்களே, இந்துமணி அவர்களே, இளஞ்சுடர் விருது பெற்ற இளம்பெரிகள் சுபா அவர்களே, இஸ்மத் ருக்கையா அவர்களே, முரசொலி மாறன் அவர்களே என்று அவர்களே அவர்களே என்று சொன்னால்தானே அந்த கூட்டத்திற்கே ஒரு மதிப்பு வருகிறது. இந்த தேவ வேளையில் சந்தித்தது எனக்கு இதயம் கனிந்த மகிழ்ச்சியை தருகிறது. என் தலையணைக்கு கீழே என்றும் இருக்கிற புத்தகத்துக்கு சொந்தக்காரர், நான் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் வாசிக்கிற நூலுக்கு சொந்தக்காரர் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்களை பற்றி பேச அழைத்திருக்கிறேன். நெஞ்சுக்கு நீதி தந்தவர், வாழும்போதே வழக்கு சிலுவையில் தொங்கியவர், நிலாவில் கரையுண்டு. இவர் தொட்ட துறைகள் எதுவுமே கரையில்லை, அனைத்திலும் கரை கண்டவர். இவர் கரை கண்டவர், இவரில் கரையில்லை. இவர் யார் என்று சொல்வதால் எனக்கு பெருமை. மூன்றாம் பிறையே வருந்தாதே உனக்குள் தான் பூரண சந்திரன் ஒளிந்திருக்கிறான் என்ற இக்பாலின் வரிகளுக்கு சொந்தமாக இங்கே கூடியிருக்கிற இளம் பிறைகளுக்கு அவருடைய பெயரை சொல்லாவிட்டால் அது நியாயமாகுமா? அவருடைய நூல்கள் இன்னும் நாட்டுடைமையாக்கப்படவில்லை. காரணமாக நான் கருதுவது அந்த வார்த்தைகள் வயதுக்கு வரவில்லை அல்லது வரம்புக்குள் இல்லை என்று கருதுவதால் அரசாங்கம் அவருடைய வார்த்தைகளை, புத்தகங்களை நாட்டுடைமையாக்க இன்னும் நாணி நிற்கிறது, தயங்கி நிற்கிறது என்று நான் கருதுகிறேன். காலம் வரும், ஒரு நாள் அவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படும். அதே தேவ வேளையில் இந்த அரங்கத்திலிருந்து நான் சத்தியத்திற்கு சாட்சியம் சொல்கிறேன். அந்த தமிழின் மேன்மை உலகறிய செய்கிற காலம் வரும். அப்பொழுது வடிவேல் இறைவன் வாய்ப்பு தந்தால் உங்களிடத்திலே உங்களிடத்திலே நாவாட வருவேன் என்று சத்தியமிட்டு சொல்கிறேன். அவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படும் என்பதிலே எனக்கு மாற்று கருத்து இல்லை. இப்பொழுதுதான் பேச்சுக்குள்ளேயே போறேன். அம்மா அகிலா கிருஷ்ணமூர்த்தி அம்மா அவர்கள் அன்னதான வரிசையில் கா ஏஐ அப்படிங்கிற அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாங்க. அதில் இருக்கிற க கவிதைகளெல்லாம் அருமையாக இருக்கின்றன, வலிமையாக இருக்கிறது. நன்றியை சொல்கிறேன். இங்கே தஞ்சாவூரிலே கூடியிருக்கிற நாம் தஞ்சை பெரிய கோயிலே இருக்கிற கல்வெட்டை பார்த்திருப்போம். அது ஒன்பதாம் நூற்றாண்டு கல்வெட்டு. நிகண்டுகள் முதல் முதலில் தோன்றியது தமிழுக்குத்தான். அதற்கு பின்னாடி பதினெட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் தான் ஆங்கிலத்திற்கு அகராதி வருகிறது. தமிழிலே நன்கு எழுத படிக்க பிழை இல்லாமல் ஒரு இனம் தமிழ்நாட்டிலே வாழ்ந்திருக்கிறது என்றால் நாம் பெருமை பண்ண வேண்டாமா? தமிழிலே பேசுவது, தாய்மொழியிலே பேசுவது இழிவு என்று நினைக்கிற ஒரு சமுதாயம் நன்றாக வாழ்ந்ததுமாக ச சரித்திர ஏடுகளில் சாட்சியமே இல்லை. தன் தாய்மொழியில், தன்னுடைய தமிழ் மொழியில் பேசுவதை கொச்சையாக நினைக்கிற சமூகம் ஒரு பொழுதும் சாதித்ததாக வரலாறே இல்லை. எனவே தாய்மொழியை நேசிப்போம். எழுத்துத்துறையிலும் பேச்சுத்துறையிலும் ஒரு சேர புகழ்வாய்த்த திருமகனார் எங்கள் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள். பொது நிர்வாகம், வரலாறு முதுகலை பட்டம், பத்தாவது வயதில் பேச துவங்குகிறார். எழுபத்தி ரெண்டு தமிழ் நூல்கள், ஐந்து ஆங்கில நூல்கள், இது மாதிரி நிறையா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது பற்றி கவலை இல்லை. கடவுள் எனக்கு வேண்டும். எதை போல? அழுகிற குழந்தைக்கு தாய்ப்பாலை போல, பாலைவனத்தில் நடக்கிற ஒட்டகத்துக்கு தண்ணீர் போல எனக்கு தெய்வம் வேண்டும். ஒரு எழுத்தாளர் இருக்கிறாரு, அவர் எழுதுறாரு. அந்த எழுத்து வாசிக்கிறவனை மா மாற்றாவிட்டால் குற்றம் இல்லை, எழுதுகிறவனை மாற்றணுமா இல்லைங்களா? எழுதுகிறவனை மாற்றாத எழுத்து வெறும் தாவணி கனவுகள் தான்.
அப்போ ஒரு எழுத்தாளனை எப்படி புரிந்து கொள்வது, புத்தகத்தை எப்படி புரிந்து கொள்வது? ஒரு புத்தகத்தை படிப்பதற்கு முன் படித்தவன் எப்படி இருந்தான், படித்தது பின்னாடி எப்படி இருந்தான், அந்த எழுத்தாளன் அந்த புத்தகத்தை எழுதியதற்கு முன் எப்படி இருந்தான், எழுதியதற்கு பின் எப்படி இருந்தான். எழுத்திற்கும் வாழ்க்கைக்கும் உதட்டு வரி இடைவெளி கூட இருக்கக்கூடாது. அப்படி இடைவெளி இல்லாத எழுத்தைத்தான் காலம் தன்னுடைய கர்ப்ப பையிலே சுமந்து கொண்டிருக்கிறது. யாமறிந்த புலவர்களிலே வள்ளுவனை போல, இளங்கோவை போல, கம்பரை போல மூணு பேரோட நிறுத்திட்டாங்களே, அதுக்கப்புறம் வரலையே. காரணம் இருக்கிறது. காலம் கர்ப்பப்பையில் சுமந்திருக்கிற எழுத்தை தந்தவர் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள். அவரை சுக்குமிளகு திப்பிலியை போல, தாய்ப்பாலை போல நாம் மறந்து கொண்டே வருகிறோம். அவற்றை ஞாபகப்படுத்துகிற முயற்சி தான் இந்த முயற்சி. ஜூலை ரெண்டாயிரத்தி மூணு பிரார்த்தனை பூக்கள்ங்கிற புத்தகம் வருது. ஆசாத் பதிப்பகம் வெளியிடுறாங்க. சென்னையிலே ஆசாத் பதிப்பகத்துடைய நிறுவனர் எஸ் எம் இதயதுல்லா அவர்களை நேரில் சந்தித்து அவர்களிடத்திலே அந்த நூலை பெறுகிறேன். அந்த நூலில் பிழை திருத்தம் என்கின்ற ஒரு வருத்தம் இருக்கு, ஒரு வரி இருக்கு. செந்தமிழ் சிவகுமார்னு இருக்கு. எந்த நூல்லையுமே அப்படி பார்க்க முடியாது. பதிப்பு, பதிப்பாண்டு, பதிப்பாசிரியர் இருக்கலாம். அதுல ஒரு வரி வருது, வேர்கள் வெளிநடப்பு செய்தால் தாவரம் எப்படி தலை நிமிருங்கிறார். நீ எவரோ ஒருவருடைய காதுகளுக்கு சொல்லி வைத்தால் தவிர எந்த கண்டுபிடிப்பும் சாத்தியமில்லாமல் போகிறது. இறைவனாக இறக்கப்பட்ட நமக்கு அறிவிக்கிற ஒன்றை நமது முயற்சியால் நாம் கண்டறிந்தோம் என்று சொல்வதை கேட்டு இறைவன் உறக்கச் சிரிக்கிறார். முட்டையை பார்த்ததும் பறவையை அறிந்து கொள்கிறவன் ஞானி. பறவையை பார்த்த பிறகு முட்டையை அறிந்து கொள்ளாதவன் பாமரன். இரு இருவருக்கும் இந்த உலகில் இடம் உண்டு. அறிவால் முன்னேறுகிறவர்களை விட இதயத்தால் இடம்பெறுகிறவர்களையே இந்த உலகம் நினைவில் வைத்து போற்றுகிறது. வாழ்க என்ற கூச்சலில் முதலில் உண்மையா ஊமையாவது உண்மைதான் அப்படிங்கிறார். ஜோதிடம் சுடர்விடும் உண்மை, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. யார் சொல்றாங்கிறது தான் முக்கியம். இந்த நாள் இனிய நாள் என்ற தொலைக்கா தொலைக்காட்சி தொடரிலே, சூரிய தொலைக்காட்சியிலே வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஐயா அவர்கள் நாவாடுகிற பொழுது அவருடைய ஜோதிடத்தால் உண்மையை நெருங்க முடிகிறதே தவிர ஒரு பொழுதும் அடைய இயலவே இல்லை என்ற வார்த்தையை கேட்டுதான் நான் ஜோதிடத்திலே முனைவர் பட்டம் பெற்றேன் என்பதை சத்தியத்திற்கு சாட்சியமாக இங்கே கூறுகிறேன். அதுதான் ஊரறிந்த உண்மை ரகசியம். பறவைகளை பறவைகள் சிறகுகளை சேமிக்காது, நதிகள் எப்பொழுதாவது ஈரத்தை சேமித்து வைத்திருக்கிறதா என்கிறார். இந்த உலகத்துல ரெண்டு பேர் தான், குற்றம் செய்தவன் செய்யாதவர் என்று இரு பிரிவில்லை. பிடிபட்டவர்கள் பிடிபடாதவர்கள் ரெண்டே ரெண்டு பிரிவு தான். இறைவன் உத்தரவு இல்லாமல் நதிகள் நடக்கவும் முடியாது, நகங்கள் வளரவும் முடியாது. நான் எந்த ஜோதிடனிடத்திலும் நான் அமைச்சன் ஆவேனா என்று கேட்டதில்லை, எப்பொழுது ஆவேன் என்று தான் கேட்டிருக்கிறேன் என்கிறார். இதுல மிக முக்கியமான ஒரு கருத்து இருக்கு. இரண்டாவது அலைவரிசைன்னு ஒரு புத்தகம், முப்பது ஆண்டுகள்ல ஏழா ஏழாயிரம் கடிதங்கள் வந்திருக்கு. அந்த கடிதங்கள்ல மிகப்பெரிய குறிப்புகள் எல்லாம் இருக்கிறது.
இதில் பிதாவே இவர்கள் அறியாம செய்கிறார்கள் அப்படிங்கிற அந்த விஷயம்தான் நியாயம் கேட்கிறோம் அப்படிங்கிற அந்த புத்தகமாக வெளிவந்தது. பாரதி ஒரு பார்வை அப்படிங்கிற ஒரு புக்கு புத்தகம் மிகச்சிறந்த புத்தகமாக பேசப்படுகிறது. எல்லா ராத்திரிகளும் விடுகின்றன அப்படிங்கிறத சொல்றார். வியர்வையால் விதிகளை எழுதுங்கள், கண்ணீரால் விழுதுகளை வளருங்கள் என்று குறிப்பிடுகிறார். அந்தகரிவில் சந்தனம் இல்லை மின்னல் அப்படிங்கிற ஒரு புக்கு, அருமையான புத்தகம். சீனம் சிவப்பானது ஏன் அப்படின்னு ஒரு புத்தகம். பொது உடைமை தத்துவங்கள் வால்கா நதியிலிருந்து மஞ்சள் நதிக்கரைக்கு இடம் செய்யப்பட்ட பொழுதுதான் சீன இதயத்தில் புரட்சி வருடல்கள் நிகழ்ந்ததன என்கிறார். ஐயா அவர்களுடைய தாய் பத்திரிகையில் வந்த கேள்வி பதிலாம் ஒரு கோப்பை அமுதம் அப்படிங்கிற அந்த விஷயமாக தொகுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அமுதத்தில் இருக்கிற கேள்வி பதிலில் ஒரு தடவை நான் சொல்கிறேன். கேள்வி எண் முன்னூற்றி மூணு, இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு சுமூகமாக முடிவு வருமா என்று கேட்கிறார்கள். விரைவில் விடிவு காலம் வர வேண்டும் என்று நம்புகிறோம், விரும்புகிறோம். நம்புவது என்பது வேறு, விரும்புவது என்பது வேறு. பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். பிரச்சனைக்குரிய மக்களை முழுவதுமாக தீர்த்து விடுவதற்கு முன்பாக பிரச்சனைகளை தீர்த்தே ஆக வேண்டும் என்று தீர்க்க தரிசனமாக சொன்னால் வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்கள் தீர்க்கதரிசியா இல்லையா என்றுதான் கேட்கிறேன். நதிகள் பாயவில்லை என்பதற்காக அந்த பிரதேசத்தின் நாட்கள் நகராமல் இருப்பதில்லை என்று குறிப்பிடுகிறார். இறுதியாக பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அவர்களுக்கு காலம் அருகிக் கொண்டே வருகிறது, முடிகிறதை சொல்கிறார்கள். எனவே இதை விரைவிலே முடித்து விடுகிறேன். வார்த்தை சித்தர் வையா ஐயா வலம்புரிஜான் ஐயா அவர்கள் சொல்றாங்க, தன்னை பற்றியே சொல்லிக்கிறாங்க. என்னை பாராட்ட வேண்டுமென்றால் கூட பூந்தாது வாரி இறைக்கிற பொதிகை மலை பந்துகளை பதங்களை என்னிடமிருந்து தான் நீங்கள் எடுத்துக்கொள்கிற காலம் வரப்போகிறது என்பதனால் அவருடைய வார்த்தைகளை திருடியே உங்களுக்கு நான் சொல்கிறேன். வாசிக்கிறவர்கள் எல்லா காலத்திற்கும் வாழ்கிறார்கள். புத்தகங்கள் இல்லாத வீடுகள் சாபப்பறவைகளின் சரணாலயம் என்கிறார்கள். வாசிக்கிறவர்கள் எல்லா காலத்திலும் வாசிக்கிறார்கள். கேரள நிசப்தம்னு ஒரு புத்தகம். இயேசு பெருமான் பெண்ணின் விளைச்சல் அல்ல விண்ணின் விளைச்சல், அவரின் மேல் பக்தி பூண்ட அல்போன்சா அவர்களை பற்றிய புத்தகம். உலகம் ஒரு உருகி ஒரு வெள்ளையாக இருந்தால் அது கேரளாங்கிறார். தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற தேவகுமாரன் என்றார் தேவகுமாரன். தட்டாமலும் திறக்கிற தயாபரி இங்கே உறங்குகிறாள், துயிலுகிறாள். உயரமான இடத்தில் அடக்கமாக நிற்கும் கல்லறை தேவாலயம் கண்களுக்கு காடா விளக்குகளை ஏற்றுகிறது. இந்த அரங்கத்திலே நான் பதிவு செய்வது வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களுடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட வேண்டும். அந்த தமிழ் வருகிற தலைமுறையினருக்கு வித்தாக வேண்டும்.
நான் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் படிக்கிற நூலுக்கு சொந்தக்காரர். தெய்வம் ஒன்று வேண்டும், தெய்வம் வேண்டும் இருக்கிறது என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். அந்த தெய்வம் ஒன்று என்று நான் நம்புகிறேன். பாரதி சொல்லலையா, தெய்வம் ஒன்று என்று ஒன்று என்று. அப்போ தெய்வம் இதுதான் என்பதில் தான் எனக்கு தகராறு, தெய்வம் என்பதில் தகராறு இல்லை. வாழுகிறவனுக்கு தெய்வம் வேண்டும். நம்பிக்கை தருகிற எதையுமே நான் ஊன்றுகோலாக விளக்காக நான் கருதுகிறேன் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்பு தந்த இந்த சபையோருக்கு நன்றியை சொல்லி, இத்துணை நேரம் அமைதியாக என் எதிர்தரப்பிலே கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை பேருக்கும், படம் பிடித்த ஐயா அவர்களுக்கும், ஏற்பாடு செய்த அந்தோணியப்பா அவர்களுக்கும், வளம் வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் இலக்கிய பேரவை அவங்களுக்கும், தமிழ் துறை சார்ந்த பெருமகனார் எல்லோருக்கும், எழுத்தாளர் முனைவர் அகிலா கிருஷ்ணமூர்த்தி அம்மா அவர்களுக்கும் என் நன்றியை உரித்தாக்குகிறேன். வாழ்க வலம்புரி ஜானுடைய வண்ணத்தமிழ். கண்டிப்பாக அவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்படும் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன், விரும்புகிறேன். நடக்கும். அந்த திருநாளை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். வாழ்க தமிழ், வெல்க வார்த்தை சித்தர் வண்ண வார்த்தை சித்தரின் வண்ணத்தமிழ். நன்றி.